மாரி சூர்யா சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யா வந்து தடுக்கிறாங்க. ஸ்ரீஜா வீட்டை விட்டு துரத்தாதப்பா, இது ரொம்பவே தப்பு. அவள் செஞ்சது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்குன்னு இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. தினேஷ் உன் முடிவை மாற்றிக்க. இவ எனக்கு பண்ண துரோகத்துக்கு என்னால் எதுவும் செய்ய முடியாது. இவ எப்படிப்பட்ட பொய்யெல்லாம் சொன்னா, குழந்தை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னா கடைசியில் எல்லாமே வந்து ஏமாத்திருக்கா. யாருக்கிட்டேயோ பணத்தை கொடுத்து வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கா. நம்ம பாசத்தெல்லாம் வந்து கொட்டி அந்த பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கிட்டா. கடைசியில் வந்து நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பெற்றவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. பணத்தையும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து ரொம்ப வந்து வேதனையோடு இருக்காங்க. ஒன்றா பணத்தையும் நம்ம அந்த பாப்பாவையும் கொடுத்துட்றாங்க அவங்கள்ட்டயே. நீங்களே வந்து பத்திரமா வச்சுக்கோங்க, பணமும் தர தேவையில்ல, உங்கள் பாப்பாவையும் தர தேவையில்ல அப்படின்னு நம்ம தாரா சொல்லி அமுச்சு வைக்கிறாங்க. அத்தை நீங்களாவது மன்னிச்சிருங்கன்னு சொல்லுங்க அத்தை, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அத்தை. எனக்கும் தான் ஸ்ரீஜா உன்னை ரொம்ப பிடிக்கும். நான் உன்னை பெத்த மகளாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்குன்னு நீ செஞ்ச ஒரு விஷயத்தை என்னால் மன்னிக்க முடியாது, ஆதரிக்கவும் முடியாது. தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லும்போது ஜெகதீஷ் வந்து சொல்கிறாங்க பார்வதி கிட்ட, பார்வதி இங்கே என்ன நடக்குன்னு தெரியுமா? சொல்லுண்ணே, எனக்கு தான் கண்ணு தெரியாதே, நீ சொன்னாதானே தெரியும். ஸ்ரீஜா வீட்டை விட்டு துரத்தலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸ்ரீஜா பண்ணது தப்பு தான், ஆனால் அதுக்குன்னு இப்படியெல்லாம் செய்யணுமா தெரியலம்மா. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான் தினேஷ். என்னால் என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி இருக்கிறப்ப எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுறாங்க. அந்த இடத்துல நம்ம தினேஷ் வந்து ஸ்ரீஜாவை அவங்க வேதனையோட கீழே வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. கதை வந்து தாப்பா போட்டாங்க. சங்கரபாணி இது எல்லாம் வந்து நீயும் செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, நீ தானே மாற்றி வச்சது. சாரி சிஸ்டர், என்னால் என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி ரொம்ப சோகமாக இருக்காங்க. ஸ்ரீஜா மாட்டுக்கும் அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் போயிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மாறி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. சூர்யாவும் வராங்க. ஹஸ்பண்டு சார், நீங்கள் தாராமாட்ட பேசுனீங்கன்னா எல்லாமே மாறிடும். உங்களுக்காக தாராமா எதை வேணாலும் செய்வாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். தினேஷ் வந்து என்ன சொல்லியிருக்கான், இது எங்கள் விஷயத்தில் தலையிடாதுன்னு சொல்லியிருக்கான். ஆனால் ஸ்ரீஜா பண்ணது தப்புன்னு நான் சொல்லவே இல்லை, சரின்னு இப்போ சொல்லலை. என்ன சொல்ல வர மாதிரி அவள் பண்ணதுக்கு இங்கே கொடுத்தது ரொம்ப மிகப்பெரிய விலை தான். அவங்கள எப்படி வீட்டை விட்டு துரத்தலாம், ஏதோ பேசாமல் இருக்காங்க, ஒரு வாரத்தில் வந்து சரியாயிடும். வீட்டை விட்டு துரத்திட்டாங்கன்னா அவள் எதுவும் தப்பான முடிவு எடுத்துட்டானா பிரச்சனை தானாங்க. தயவு செஞ்சு ஹஸ்பண்டு சார் நீங்கள் போங்க, போய் தாராமாட்ட வந்து பேசுங்க, பேசுனீங்கன்னா எல்லாமே வந்து மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல மாறி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சங்கர்மணி வந்து தாரா ரூம்குள்ளே வந்து பயந்து பயந்து வராங்க. நம்மளே வந்து பேசிடுவோம், இல்லாட்டி இது ரொம்ப வந்து தள்ளி போட்டோன்னா அப்புறம் சிஸ்டர் நம்மக்கிட்டே பேச மாட்டாங்க. சாரி சிஸ்டர், என்னை மன்னிச்சிருங்க, ஸ்ரீஜா மேலே வந்து அளவு கடந்த பாசம் வச்சுட்டேன், அதனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன். என் பொண்ணு மாதிரி தான் ஸ்ரீஜாவை பார்த்தேன், ஸ்ரீஜாவை மன்னிக்கக்கூடாதா? டேய் நான் உன்னையே மன்னிக்கக்கூடாது, ஸ்ரீஜாக்கு எப்படிப்பட்ட ஒரு விஷயம் செஞ்சனோ அதே தான் உன்னையும் இந்த வீட்டை விட்டு துரத்தி இருக்கணும். என்ன பண்ணுறது, நான் உன்னை அவ்வளோ நம்பினேன், இனி எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கல. பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க சிஸ்டர், நான் வந்து இது மாதிரி சொல்லாதது தப்பு தான். ஆனால் என்ன பண்ணுறது, ஸ்ரீஜா வந்து மாட்டிக்கிட்டானா நீங்கள் வீட்டை விட்டு துரத்திடுவீங்க, அதனால தான் நான் பயந்து போய் இது மாதிரிலாம் செஞ்சேன். என்னை மன்னிச்சிருங்க சிஸ்டர். மன்னிப்பெல்லாம் உனக்கு கிடையாதுடா, உன்னையும் நான் வீட்டை விட்டு தான் துரத்தணும். ஆனால் என்ன பண்ணுறது, நீ வந்து எந்த விஷயத்தையும் ரகசியமாக வச்சுக்கன்னு சொன்னால் வச்சுக்க மாட்டியே, எல்லாட்டையும் கூப்பிட்டு வந்து உளருவ, அதுக்கப்புறம் பிரச்சனையாகும், இதெல்லாம் தேவையா? அதுக்காக தான் இனிமேட்டு சங்கரமணி நான் உன்னையே நம்ப மாட்டேன் சிஸ்டர். இப்படியெல்லாம் சொல்லாமா? ஸ்ரீஜா மேலே நான் உண்மையிலே பெத்த பொண்ணுங்கிற பாசத்தை வந்து வச்சுட்டேன். அவள் என்னை சித்தப்பான்னு கூப்பிட்டாலும் நான் பொண்ணாக தான் பார்த்தேன். டேய் எனக்கு தெரியாதடா, ஸ்ரீஜா மேலே நான் பாசம் வைக்கலையா? மாறி கூட வந்து எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் செஞ்சதில்லை. ஆனால் ஸ்ரீஜாவுக்கு தைரியம் வந்துருச்சு பார்த்தியா, இப்படியெல்லாம் செஞ்சிருக்கா. தாரா வந்து வேதனையோடு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சூர்யா வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. அம்மா மாரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னப்பா மாரி தானே இது எல்லாத்தையும் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொன்னான், உனக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கு, நீயும் வந்து மறைச்சிட்ட. அம்மா இப்போ ஸ்ரீஜாக்கு எவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சுருக்கீங்களோ அதே தான் எங்களுக்கும் செய்யணும். எனக்கும் இந்த விஷயம் தெரியும், மாரிக்கும் தெரியும், சங்கரபாணிக்கும் தெரியும், எங்கள் மூணு பேருக்கும் வந்து நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நாங்களும் தான் நம்பிக்கை துரோகம் செஞ்சோன்னு சொல்லி வீட்டை விட்டு துரத்தி இருக்கணும். ஆனால் எங்களெல்லாம் துரத்தவே இல்லையே. நீங்கள் மூணு பேர் வந்து தப்பு சொல்லி பார்த்துருக்கீங்க, ஸ்ரீஜா வந்து திருந்தலைன்னொன்னே உங்களை எதுக்குப்பா நான் வீட்டை விட்டு துரத்தணும்? இல்லை சிஸ்டர், நாங்கள் வந்து தப்பு பண்ணியிருக்கலாம், ஆனால் ஸ்ரீஜா பாவம் இல்லையா? ஏய் இவன் பெத்த பொண்ணு பெத்த பொண்ணுன்னு ஸ்ரீஜா நினச்சி உருகிட்டு இருக்கான்டா, என்னால் என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. மாப்பிள்ளை என்ன சொல்கிறாப்புல, நம்மளையும் சேர்த்து வீட்டை விட்டு துரத்தணும்னு பிளான் பண்ணுறாப்லையா, இல்லை போன ஸ்ரீஜா வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறாப்லையா, ஒன்றும் புரியலன்னு சங்கரமணி வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப ஸ்ரீஜா பாவம் திருப்பி நீங்கள் மன்னிச்சு வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும், அதுக்காக தாம்மா நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸ்ரீஜா பண்ணது தப்பு இல்லைன்னு நான் சொல்லவே முடியாது, தப்பு தான், அது ரொம்ப சென்டிமெண்ட்டான விஷயம்தான். ஆனால் அதுக்குன்னு நம்ம இப்படியெல்லாம் செய்யக்கூடாதுமா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கன்னு அந்த இடத்துல வந்து நம்ம சூர்யா வந்து எடுத்து சொல்கிறாங்க. பரவாயில்ல மாப்பிள்ளை வந்து என் பொண்ணை வீட்டுக்கு தான் கூப்பிட்றாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். ஆமாம் சிஸ்டர், சூர்யாவுக்கு தெரியாத விஷயம் இல்லை, தயவு செஞ்சு சூர்யா பேச்சை வந்து கேளுங்கன்னு சொன்னோன்னே தாரா வந்து யோசிக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக தான் பேசுவாங்க, ஆனால் எப்படி நம்மளால் ஸ்ரீஜாவை மன்னிக்க முடியுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப ஸ்ரீஜா வந்து நடந்து போய்கிட்டே வந்து கோயிலுக்கு வந்து வராங்க. ரொம்ப சோகமாக வந்து உட்காடுறாங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க மனசாட்சி வந்து வருது. வந்தோடனே ஸ்ரீஜா நீ என்னமா பண்ணி வச்சிருக்க, ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் யோசிச்சுப்பாரு, மாரிக்கு அந்த வாழ்க்கை வந்து கிடச்சிருச்சு சூர்யாவோட. சூர்யா வீட்டை வந்து பார்த்துருக்க, ரொம்ப கோடீஸ்வரன் தெரிஞ்சோன்னே அவன் தம்பியை வந்து வளைச்சு போடணும்னு சொல்லிட்டு நடக்காத விஷயம்லாம் நடந்துருச்சுன்னு அவனையும் ஏமாத்திருக்க. சரி பொய் சொல்லிட்ட, கோடீஸ்வர வாழ்க்கை வேணும்னு ஆசைப்பட்டுட்ட, ரைட்டு விடு. ஆனால் நீ போய் சந்தோஷமாக வாழ்ந்தியா? இல்லை. மாறி நல்லபடியாக வாழ்ந்துட்டா அவளுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ போலித்தனமாக நீ எவ்வளோ குடைச்சல் கொடுத்துருப்ப மாறிக்கும். மாறி வந்து கிளிப்புலைக்கு சொல்கிற மாதிரி இது மாதிரிலாம் பண்ணாத, உன் வாழ்க்கையை பாருன்னு சொன்னான். அதுவும் கேட்கல. தாராவோட கூட்டணி போட்ட. அதுக்கப்புறம் என்ன பண்ண, மாரிக்கு குடைச்சல் மேலே குடைச்சல் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்த. இத்தனைக்கு மாறி கிளிப்புலைக்கு சொல்கிற மாதிரி இந்த பிரச்சனையெல்லாம் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்கன்னு சொல்லும்போது ஒவ்வொரு வாட்டியும் நீ என்ன சொன்ன? என் பிரச்சனையை நான் பார்த்துக்க தெரியும், இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறதா இருந்தால் நீ பேசாதன்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக பேசின. பேசுனியா இல்லையா? ஆமாம் சொன்னேன். இப்போ என்னங்கிற? என்னால் இப்போ எதுவும் பண்ண முடியாது. உன் புருஷனும் உன்னை கை விட்டுட்டான். அதே மாதிரி நீ பிறந்த வீட்டுக்கும் போக முடியாது, இனிமேட்டு புகுந்த வீட்டுக்கும் போக முடியாது. ஒரே ஒரு இடம் தான் இருக்குது, நீ பேசாமல் வந்து போயிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அவங்க மனசாச்சு வேறு ஆப்ஷனும் இல்லை, கரெக்டு தான். நீலகண்டன் தாத்தாக்கும் நான் வந்து சுமையாக இருக்க விரும்பலை, ரொம்ப கஷ்டமான முடிவு தான், இருந்தாலும் என்ன பண்ணுறது, சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஸ்ரீஜா ஒரு பக்கம் ரொம்ப ஃபீலிங்காக வந்து ஒரு முடிவு எடுக்கலான்னு போகிறாங்க. ஆனால் சூர்யா வந்து அவங்க அம்மா மனசை மாற்றுறாங்க. அம்மா, இத்தனை நாள் வரைக்கும் நான் எனக்காக கேட்டுக்கிட்டே இல்லை, ஸ்ரீஜாவை மன்னிச்சிடுங்க.